வணக்கம் டீச்சர்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம், படிச்சுக்கிட்டே இருங்க. வினாத்தாள் 2 அலகு 2ல் உங்களுக்கு சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும் உங்களுக்கு வினா தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. முதல் கேள்வி பாருங்க. கலிப்பாவால் அகத்திணையை பாடும் ஒரே 8 தொகை நூல். கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது பாருங்க. கலிப்பாவால் அகத்திணையை பாடும் ஒரே 8 தொகை நூல். ஆன்சர் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல பதிவிடுங்க. கலித்தொகை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் சென்ட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிந்த அளவிற்கு நம்ம பதிவு கொடுக்கலான்னு தான் பார்க்குறோம். ஆனால் டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்கிறதுனால நிறைய நேரங்கள் அதில் செலவிடுறதுனால பதிவு கொடுக்க முடியல. முடிந்த அளவுக்கு முக்கியமான வினாவிடை தொகுப்புகள் உங்களுக்கு நாங்கள் பதிவு கொடுக்குறோங்க. இரண்டாவது கேள்வி, அன்னாய் வாலி வேண்டனை. மிக முக்கியமான கொஸ்டின்ஸ் இது, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து இயர் வந்து கொடுக்கல, நான் சொல்கிறேன். அன்னாய் வாலி வேண்டு அன்னை நம் படப்பை தேன் மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவளை கூவர் கீழ மான் உண்டு எஞ்சிய கழிவு நீரே. இது வந்து பாடல் வரிகள். மேக்சிமம் உங்களுக்கு தெரியும். பாடல் வரிகள் கொடுத்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. அதில் தான் நம்ம லாக் ஆகிடுறோம். இது என்ன ஆன்சர் வந்து, இது என்ன பொருள் அப்படின்னா, செல்வச் செழிப்பு மிக்க குடும்பத்தை சேர்ந்தவள் தலைவி. தலைவனை மணந்த பிறகு வறுமை நிலைக்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொள்கிறாள். மான் உண்ட எச்சில் நீர் கூட மேலானது. ஏன்னா தலைவனின் அன்பின் மிகுதியால் தலைவியினுடைய அன்னை பார்த்தீங்களா, அன்னாய் வாலி வேண்டன்னை நம் படப்பை தேன் மயங்கு பாலினும், தேன் மயங்கு பாலினும், தேன் கலந்த பாலும் கூட அவ்வளவு இனிமையானதாக அவளுக்கு தோணலையாம் தலைவன் வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி. அது வந்து மான் உண்டு எஞ்சிய பாருங்க, மான் உண்டு எஞ்சிய களி நீரை அது கூட மேலானது. எச்சில் நீர், கலிலினா எச்சில் நீர் கூட மேலானது அப்படின்னு சொல்கிறான். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னாலே ஐங்குறு நூல் தாங்க. ஐங்குறு நூல் தான் வந்து இதற்கான ஆன்சர். முதன் முதலில் இறையனார் களவியல் உரைக்கு எழுத்து வடிவம் தந்தவர் யார்? ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க டீச்சர்ஸ். முதன் முதலில் இறையனார் களவியல் உரைக்கு எழுத்து வடிவம் தந்தவர் யார் அப்படின்னா நீலகண்டன், திரு நீலகண்ட சாஸ்திரி. நாலாவது கேள்வி, எழுவகை கூத்தும் இழிகுலத்தோர் ஆட வகுத்தனன் அகத்தியன். இது பாருங்க, ரொம்ப அருமையான கொஸ்டின். இத்தொடர் எவ்வுரையுள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது? வித்தியாசமான கேள்வி. சுவாமிநாத தேசிகர், இது ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, இலக்கண குத்துல கொடுத்துருக்காரா? அடியார்க்கு நல்லார் தன்னுடைய சிலப்பதிகார உரையில கொடுத்துருக்காரா? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் கொடுத்துருக்காரா? மணிமேகலையில சீத்தலை சாத்தனார் கொடுத்துருக்காரா? என்ன ஆன்சர் அப்படின்னா, அகத்தியர் வந்து 2 இலக்கணம் வகுத்தார். இசைத்தமிழ் இலக்கணமும் கூத்திலக்கணம் இரண்டுமே கொடுத்தாரு. இந்த செய்தியை வந்து யார் குறிப்பிட்டு சொல்றா அப்படின்னா அடியார்க்கு நல்லார் தன்னுடைய உரையில குறிப்பிட்டிருக்காரு, மேற்கோளாக குறிப்பிட்டிருக்கார். அப்ப என்ன இதுக்கு பொருள் அப்படின்னா, எழுவகை கூத்தும் இழிகுலத்தோர் ஆட. அப்ப எழுவகை கூத்தும் இழிகுலத்தோர் ஆட வகுத்தனன் அகத்தியன்.
கூத்து நடனம் அப்படின்னாலே இலிக்குலத்தோர் ஆடுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கார் அவருடைய உரையில். இது வந்து கரெக்டான ஆன்சர் வந்து அடியார்க்கு நல்லார் தன்னுடைய சிலப்பதிகார உரையில் அகத்தியர் சொன்னதாக மேற்கோளாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஐந்தாவது கேள்வி, கலித்தொகை நூலின் மிக சிறப்பாக கருதப்படுவது. கலித்தொகை நூலின் மிக சிறப்பாக ஹைலைட்டாக கலித்தொகை நூலை என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா பாருங்க, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பெண்கள் பிறந்த வீட்டுக்குரியவர் அல்லர் என்னும் சிந்தனையை கூறுகிறது, இதுவும் சொல்லியிருக்காங்க. ஓரங்க நாடக அமைப்பு கலித்தொகையின் சிறப்பு, வேறு எந்த நூல்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு. இந்த பெண்கள் பிறந்த வீட்டுக்குரியவர்கள் அது வந்து அகநானூற்றிலையும் சொல்லப்பட்ட கருத்து தான், காமனாக கொடுத்துருக்கிறது தான். ஆனால் சிறப்பாக சொல்லப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா ஓரங்க நாடக அமைப்பு கலித்தொகையில் சிறப்பு அப்படின்னு ஒரு சிறப்பான செய்தியை கொடுத்துருக்குது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஆறாவது கேள்வி, பாடான் திணை என்னும் ஒரே திணை கொண்டு நூல் முழுவதும் பயின்று வரும் ஒரே நூல் எது அப்படின்னா பதிற்றுப்பத்து தான். பாடான் திணை பாடப்படும் ஆண்மகளந்து ஒழுக்க வரலாறுகள், வீரம், கொடை சிறப்பு இதையெல்லாம் பாடுறையிலே அரசனது வீர புலவர்கள் பாடி விட்டு சென்ற பாடான் திணை, பாடு கூட்டலான் குடல் திணை. இது வந்து எந்த நூலில் வந்து முழுவதும் பயின்று வந்த ஒரே நூல் அப்படின்னா பதிற்றுப்பத்து. அடுத்த கேள்வி பாருங்க, ஏழாவது கேள்வி, நீலநாகம் நல்கிய கலிங்கம் ஆலமர் செல்வர்க்கு அமர்ந்தனன் கொடுத்த, யார் இந்த சிறப்பினை உடையவன்? நாகம் கொடுத்த உடையை வந்து கலிங்கம்னா உடை, ஆடை உங்களுக்கு தெரியும். சிவபெருமானுக்கு ஈந்து மகிழ்ந்தவன் கடையில் வள்ளல்களில் ஒருவன் யார் அப்படின்னா ஆய் அண்டிரன். மறந்துடாதீங்க. குமணன் கடையில் வள்ளல்களில் வரமாட்டார் இல்லைங்களா? அதே மாதிரி நல்லியக்கோடனும் கடையில் வள்ளல்களில் வரமாட்டாங்க. ஆனால் ஆய் அண்டிரன். அதியமான் வந்து நெல்லிக்கனியை வந்து அவ்வைக்கு கொடுத்து மகிழ்ந்தார். ஆய் அண்டிரன் மட்டுமே வந்து ஆடையை கொடுத்து மகிழ்ந்தார். எட்டாவது கேள்வி, தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே நூல் என்ன அப்படின்னா பரிபாடல் தான். தெய்வங்கள் பகுப்பு முறை நம்மளுக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது 8 தொகை 10 பாட்டு 15 கீழ்கணக்கு நூல்கள், தொகுப்பு முறை, பகுப்பு முறை, பாடுபொருள், அகநூல், புறநூல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின் நம்ம படிக்கணும். தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே நூல் பரிபாடல், சரிங்களா? அடுத்து 9 என்னும் எண்ணுக்குரியன சொல் தொண்டுன்னு சொல்லியிருக்காங்க. 9னா தொண்டு. எந்த நூல் பதிவு செய்துள்ளது? 9ஐ வந்து தொண்டுன்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பரிபாடல் தான், சரிங்களா? அடுத்து கொள்ளையை உளும் கொழு உழுது உழுது தேய்ந்ததை போல, முடத்தாம கன்னியாரின் இந்த பாடல் வரிகள் விருந்தினை போற்றுதல். அந்த கறியை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த பல்லெல்லாம் தேஞ்சு போச்சான். கறி விருந்து அளித்து மகிழ்ந்தவன், விருந்தினருக்கு 7 அடி பின் சென்று விருந்தினரை வந்து வழி அனுப்பி வைத்தவன் அப்படிங்கிற ஒரு புகழுக்குரிய மன்னன் இருக்கார் இல்லையா? உங்களுக்கே தெரியும். கொள்ளையை உழுது உளும் கொழு உழுது உழுது தேய்ந்தது போல அதாவது உழுது உழுது இந்த கொழு தேய்ந்தது போல பல் வந்து மாமிசத்தை கடித்து கடித்து கறியை ஒன்று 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 பல்லே தேஞ்சு போச்சான். அந்த மாதிரி ஒரு வரிகள் கொடுத்துருக்காங்க. அப்படி விருந்தினரை உபசரித்தான் இந்த மன்னன் அப்படின்னு முடத்தாமக்கண்ணியார் தன்னுடைய பாடல் வரிகளில் சொல்லியிருக்காரு. கரிகாற் சோழனை தான் வந்து புகழ்ந்து பாடியிருக்காரு. இந்த மாதிரி வினாவிடை குறிப்புகளோடு உங்களுக்கு நிறைய கேள்வி பதில்கள் அடங்கிய தொகுப்புகளை நம்ம பதிவிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வினாக்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறோம் நாங்கள். இந்த மாதிரி கொஷின் தான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவை உங்களுக்கு நாங்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் தான் நம்ம படிக்கிறதுனுடைய பேசிக்கே அதுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.